உஷார் மக்களே, கண்டிப்பா அடைமழை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல தீவிரமடைய போது. ஒரு சில மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை கிடைச்சிட்டு இருந்தாலும் இன்னும் நிறைய மாவட்டங்களிலும் கண்டிப்பா நமக்கு மழை ரொம்பவே தீவிரமாக தான் போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வரப்போகிற நாட்களிலும் கனமழையானது படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் நிச்சயமாக முன்னேறும். பல இடங்கள்ல பரவலாக நமக்கு மழையும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த கனமழையானது நீடிக்கக்கூடும். ஆகவே நம்ம அடைமழை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள், அது குறுகிய நேரங்களிலேயே அதிக மழை பொழிவுலாம் இனிமே நம்ம பார்க்க போறோம். அதாவது நமக்கு சில மணி நேரங்களிலேயே அதிக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பல்வேறு மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்தவரை படிப்படியாக நமக்கு பெய்ய தொடங்கும். பெரும்பாலான இடங்கள்ல இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து பகல் நேரங்கள்ல கனமழை வந்து தீவிரமாகுமா அப்படின்னும் கேட்டிருக்கீங்க. ஏன்னா பகல் நேரங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்கள்ல வெயில், லேசான வெயில் நமக்கு வந்து காணப்படும். மற்றபடி கனமழை ரொம்ப கொட்டி தீர்க்க வாய்ப்பில்லை. ஆனா நமக்கு இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவுல பரவலாக பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது நிச்சயமாக அதிகரிக்கும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மழை உறுதியாக இருக்கும். இனிதான் நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களிலும் பதிவாகும். இதுல நம்ம மாவட்ட வாரியா எடுத்து பார்க்கும்போது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள்ல அதிகபட்சமாக நிறைய மழை கிடைக்கக்கூடிய பகுதிகள் புதுக்கோட்டையும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களிலும் அதிகப்படியான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு வரும் நாட்கள்ல. ஏன்னா கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இரண்டு மாவட்டங்கள் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்குங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்ல விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை தொடரும். அதுல குறிப்பா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கடந்த சில நாட்களாக விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு ஒரு சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. சில இடங்கள்ல மழை பெய்யாமலும் போயிருக்கு. எந்தெந்த இடங்கள்ல மழை பகுதியாக பதிவாகிவிட்டு மழை பதிவாகியிருக்கோ பெய்யாத இடங்களுக்கும் கனமழையானது ரொம்ப தீவிரமாகும் டெல்டா மாவட்டங்கள்ல. ஆகவே புதுக்கோட்டை மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாக இருங்க, உங்களுக்கு கனமழை உறுதியாக இருக்கு. மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழையானது தீவிரம் அடையும். அதே போல கடலோர மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நம்ம பார்க்க தான் போறோம். அதற்கு முன்பதாக இந்த தென் மாவட்ட பகுதிகளும் கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் எடுத்துக்கிட்டோம்னா அதுல குறிப்பா கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையும் வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல மிதமானதுலேருந்து கனமழையாக தான் ஆரம்பிக்கும். அப்புறம் நாட்கள் போக போக மழை பொறுத்தவரை மிக கனமழையாக தீவிரம் அடையுமே தவிர லேசான மழையா பதிவாக வாய்ப்பு இருக்காது. நிச்சயமாக ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது வாரத்துல இன்னும் நமக்கு மழை தீவிரமாகி கொண்டே தான் போகும். நமக்கு ஆரம்பத்துல இப்ப நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பல்வேறு மாவட்டங்கள்ல குறைஞ்சபட்சம் பதிவாகிறது. இன்னும் நமக்கு நாட்கள் போக போக நமக்கு கனமழை தான் தீவிரமாகுமே தவிர மழை வாய்ப்பு குறைய வாய்ப்பில்லை. ஆகவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் பெரும்பாலும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்கன்னு வரும் நாட்களிலும் இன்னும் நமக்கு பல்வேறு மாவட்டங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற கடலோர மாவட்டங்கள்ல கனமழை வருமா? கண்டிப்பாக இந்த க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் மழை தீவிரமடையும். கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து சற்று மழை தாமதமாகிறது போல தெரிஞ்சாலுமே கூட நிச்சயம் நமக்கு கனமழை பெய்ய வேண்டிய மழை அளவுல நமக்கு மாற்றம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களும் விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் உறுதியாக கனமழையானது தீவிரமடையும். பல்வேறு மாவட்டங்களில் மழை விரைவில் முன்னேறும். பல பகுதிகளில் நமக்கு வந்து இடியுடன் கூடிய கனமழையும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தானேன்னு சொல்லி அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. மழை இது வரைக்கும் சரியா வரல அப்படின்னு சொல்லி அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. கண்டிப்பா கனமழை இருக்கு. பல்வேறு பகுதிகளில் மழை கொட்டி தீர்க்கும். ஒவ்வொரு மாவட்டங்கள், அதாவது நம்ம குறுகிய நேரம் மழை கிடைச்சாலும் அதிக அளவு நமக்கு மழை பதிவாகிட்டு இருக்கு. இதுவே நம்ம வந்து வடகிழக்கு பருவமழையா இருந்ததுன்னா காலை முதல் இரவு வரைக்கும் மழை பெய்து கொண்டே இருக்கும். இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால விட்டு விட்டு மழை பகுதியாக தான் கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் நம்ம தொடர் கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மழை பகுதியாக தான் இருக்கும். இன்றைக்கும் சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல உறுதியாக மழை தீவிரமடையும். அதனால கடலோர மாவட்டங்கள்ல மழை பெய்யாம கிடையாது, மழை பகுதியா பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த முதல் வாரத்துல விட்டு விட்டு பகுதியாக மிதமானதுலேருந்து கனமழை உள் மாவட்டத்துல கிடைக்கும். நாட்கள் செல்ல செல்ல கனமழையும் வெளுத்து வாங்கும் நண்பர்களே. அதைத் தொடர்ந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிர மழை எதிர்பாருங்க. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். மற்ற இடங்களில் வான மேகமூட்டமும் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவும் இனி வரும் நாட்கள்ல நிச்சயம் அதிகரிக்கும். ஆகவே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க.